ஒரு ராத்திரி ராமனோட வீட்டுக்கு சில திருடங்க வந்தாங்க. ராமன் அவங்கள பார்த்துட்டான். அந்த திருடங்களை ஏமாத்த ஒரு திட்டம் போட்டான். ராமன் சத்தமா,
லக்ஷ்மி, நம்ம ஊரில் திருடங்க நடமாட்டம் அதிகமாயிருச்சு. அதனால் நம்ம பணம் நகை எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கணும்.
ஐயோ, நம்ம பணம் நகை எல்லாத்தையும் எங்கே வைக்கிறது?
ஒரு பெரிய பெட்டியில் பணம் நகை எல்லாத்தையும் போட்டு கிணத்துல தூக்கி போட்டுடலாம். அதுதான் ரொம்ப பத்திரமான இடம்.
ராமன் அந்த பெட்டி நிறைய கற்களை போட்டு ராமனும் லக்ஷ்மியும் அந்த பெட்டிய கிணத்துல தூக்கி போட்டுட்டாங்க. ராமனும் லக்ஷ்மியும் பெட்டிய கிணத்துல தூக்கி போடுறத பாத்துக்கிட்டு இருந்த திருடங்க அவங்க வீட்டுக்குள்ள போற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
கிணத்துக்குள்ள இருக்கிற பெட்டியை நாம எப்படி எடுக்கிறது?
கிணத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துட்டா பெட்டியை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம்.
திருடங்க முட்டாள்தனமா ரொம்ப நேரமா கிணத்துல இருந்து தண்ணிய இறைச்சி கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமானதால விடிஞ்சிடுச்சு. அந்த ரெண்டு திருடர்களும் அசதியாயிட்டாங்க. அந்த நேரத்துல ராமன் அங்க வந்தான்.
தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றிட்டீங்களே, ரொம்ப நன்றி.
நீ என்ன சொல்ற?
உங்களை முட்டாளாக்க நினச்சேன். அதே நேரத்தில் என் தோட்டத்து செடிங்களுக்கெல்லாம் தண்ணி தேவைப்பட்டுச்சு. ரெண்டும் நடந்துருச்சு.
அட கடவுளே, நாம ஏமாந்துட்டோமே.
ஏமாந்த திருடங்க பயந்து அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க.